Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. Sir ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கல்ல. ஸோ இந்த வீடியோ அதே மாதிரி தான், ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ தான் அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ண மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஏழாவது மாதம் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, நாங்க வந்து தமிழ் மாசத்துல கணக்கு வைக்கிறங்காட்டி எங்களுக்கு டக்குன்னு வளகாப்பு வந்துருச்சு.
ஆமாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் வளகாப்பு டேட்டை வந்து நாங்கள் இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம், வளகாப்பில் டேட்டை சொல்கிறோம்.
சொல்லல, அடுத்த வீடியோ வந்து வளகாப்பு டேட் சொல்ற வீடியோ போடுறோம்.
ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, சாரு வந்து வளகாப்புக்கு வந்து ஏழாவது மாதம் வளகாப்புக்கு புடவை.
ஆமா,
ஸோ புடவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் எடுக்கும் போது என்னென்ன அலப்பறை கொடுத்தாங்க, என்னென்ன எப்படி ஒரு புடவை எடுத்தாங்க, என்ன பட்ஜெட் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். வாங்க, பட்ஜெட் சொல்ல முடியாது, சொன்னால் எங்களை கழுவி ஊற்றுவீங்க.
பட்ஜெட் சொல்ல மாட்டோம்,
ஸோ அதனால் பட்ஜெட்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ ஃபுல்லாகவே டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
எல்லாருமே கேட்பீங்க, கல்யாணத்தன்னைக்கு கட்டின புடவையை தானே வளகாப்பு பண்ணி கட்டணும், நீங்கள் என்ன புதுசாக புடவை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கல்யாணத்தப்ப வந்து எப்படி சொல்கிறது, அந்த புடவை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்களுக்கு கட்ட இஷ்டம் இல்லை. ஏன்னா சாருக்கும் அது பிடிக்கல. ஏன்னா அது வந்து அவசர அவசரமாக எடுத்த ஒரு புடவை, எடுத்த ஒரு புடவை கூட இல்லை, இருந்த ஒரு புடவையை எடுத்து கட்டினாங்க. ஸோ அதனால் வந்து அந்த புடவை வேணாம், புதுசாகவே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என் சார்கிட்ட சொல்லிட்டு ஒரு புது புடவை எடுக்கணும்னு சொல்லி எடுத்தோம். ஸோ அந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மைண்ட் செட் வச்சுட்டோம், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேக்ரவுண்டுக்கு அப்புறம்
எங்களோட பேக்ட்ராப் வந்து டெக்கரேஷன் அவங்க நாங்களா தான் எல்லாமே சூஸ் பண்ணோம். எல்லாமே நாங்களே தான் சூஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு தீம்ல வந்து நான் இப்போ சொல்ல முடியாது, நீங்க வீடியோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு சூப்பரான ஒரு தீம்ல நாங்க பண்ணிட்டோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் என்ன கலர் கான்ட்ராஸ்டா,
கான்ட்ராஸ்டாக என்ன கலர் கரெக்டாக இருக்கும், நம்ம தனியாக தெரிகிற மாதிரி என்ன கலர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசித்தோம். யோசிச்சு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு கலர் தான் கரெக்டாக மேட்ச் ஆச்சு.
ஒன்று நேவி, இன்னொன்று வந்து பெப்சி ப்ளூ, அப்புறம் எப்பவும் போல ரெட்டு கிரீனு இதெல்லாமே.
பெப்சி ப்ளூ, க்ரீனு இதெல்லாமே மேட்ச் ஆகும். பட்டு சாரு வந்து எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அந்த ரெட் கலருங்கிறத வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கா.
ஆமா,
அது ஃபஸ்ட்டு தலை தீபாவளியாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயம், அதே மாதிரி பொங்கலாக இருக்கட்டும், இப்போ முடிஞ்ச பொங்கலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ரெட்டு ரெட்டு ரெட்டு.
எனக்கு ரெட்டு மேல ரொம்ப ரெட்டுன்னா அவ்வளோ பிடிக்கும். அதுவும் இந்த சாரியில ரெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
க்ரீன் பார்த்தீங்க, க்ரீன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சாருக்கு வந்து க்ரீன் அது எப்படியோ ஒன்று அமைஞ்சிரும். ஒன்று சாரியில் அமைதோ இல்லையோ ப்ளவுஸில் அமைஞ்சிரும். ஸோ இந்த க்ரீனை வந்து இந்த ரெண்டுத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
அவாய்ட் பண்ணிட்டு இல்லாத கலர்.
அதே மாதிரி என்கிட்ட ஒரு பட்டு சேலையும் வந்து கிரீன்ல இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சுமதிகா ஃபங்க்ஷனுக்கு கூட எடுத்திருப்பேன்.
ஆமாம்,
அது ரெட்லயுமே பட்டு புடவை இருக்கு. 2-3 புடவை வச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து இதெல்லாமே நம்ம இது பண்ணிடணும். எடுக்க போறது நல்ல ஒரு கிராண்டான பட்டு புடவை. பட்டு புடவை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், கலர் வேறையா இருக்கணும்.
அதாவது நாங்கள் மைண்ட் செட்டில் ஏற்றுனது பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று எக்ஸ்பெக்டேஷனில் வச்சு ஏற்றிடுவோம்ல, ஆனால் அங்கே போய் தேடி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த மாதிரி ஒரு புடவை நம்ம கண்ணில் மாட்டவே இல்லைங்கிறது.
ஐயோ அப்பா, ஒரு 100 புடவை பார்த்துருப்பேன்.
ஆமாம், இதில் ஒரு கூத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னது ஃபங்க்ஷனுக்கு சரி புடவை எடுக்க போகலான்னு சொல்லிட்டு போகும்போது எப்போவுமே நான் மட்டும்தான் மாட்டுவேன். இந்த தடவை சாரு கூட சேர்ந்து அவங்க அவமாவும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ்
ஆனா பொண்ணுங்களுக்கு தான் புடவை எடுக்கிறதா பிடிக்குமே, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அஸ்வின் தான் ஐயோ ஐயோன்ட்டே இருந்தாங்க.
ஆம்பளைங்களுக்கெல்லாம் பொம்பளைங்க புடவை எடுத்தாலே வெடிக்குமே, அந்த மாதிரி தான். ஐயோ ரொம்ப கஷ்டம்.
ஒவ்வொரு தடவை அஸ்வின் என்ன கடையில இருந்து கூட்டு வரும்போது திட்டி தான் கூட்டு வருவாங்க. புடவை இவ்வளோ எடுக்கிறேன் அதுக்கெல்லாம் இல்ல, இவ்வளோ லேட் பண்றேன் இவ்வளோ லேட் பண்றேன் எனக்கு திட்டி தான் கூட்டு வருவாங்க.
நான் எப்போவுமே இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க போனேன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தேன்னா ஓகே இது ஓகே அவ்வளோதான், ரொம்பலாம் போகவே மாட்டோம். இவங்க அந்த புடவையை செலக்ட் பண்ணி அதை ஒரு 4 செலக்ட் பண்ணி 4 எல்லாமே 4 வச்சு இப்போ புடவைகள்லாம் வச்சுலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி காட்டலாங்க அந்த மாதிரிலாம் கட்டிலாம் காட்டுறாங்களே. ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாம் ஒவ்வொன்றா கட்டி பார்க்கும்போது இதா இதா இதான்னு பயங்கரமாக இருக்கும். நமக்கு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அந்த கோவத்தில் நம்ம திட்டிடுவோம், ஏதோ ஒன்று பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு அமைதியாகவே பொறுமையாக சரி சரி பாருமா பாருமா கோச்சுக்கிட்டு திடீர்னு எனக்கு புடவை வேணாம் ஒன்று வேணாம் வளகாப்பு வேணாம் ஒன்று வேணாம்னு போயிடுவா. ஐயோயோ பண்ண செலவுலாம் அப்புறம் என்ன பண்ணுறது? அதனாலே எதுவுமே இல்லை, சிரிச்ச மாதிரியே வச்சுக்கிட்டு சரி பாரு, சரி இல்லை உனக்கு பிடிக்கலன்னா வேற பாரு வேற பாரு அப்படின்னு சொல்லி இப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பண்ணால் கடைக்காரங்களே யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 புடவை காட்டியிருப்பாங்களா,
30 புடவையா? அதான் 100 புடவை கிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க.
30 புடவைக்கு மேலே.
எனக்கு எதுவுமே பிடிக்கவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒன்று போயிட்டேன். எனக்கு எப்பவுமே இதுதான் பிரச்சனை, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம பொண்ணு ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். ஆனா அது வந்து கேர்ள்ஸுக்கு என்னமோ தெரியல, அந்த ஒரு லுக்கு நம்ம கிரியேட் பண்ணிடுவோம் ஒரு கலர்ல. அந்த கலர் கிடைக்கலன்னா மனசே உடஞ்சிரும், அப்படி இருக்கும்.
இவர் பெப்சி ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டாலா, பெப்சி ப்ளூவில் ஒரு புடவை கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு டக்குன்னு நமக்கு அந்த பாகுபலி தேவசேனா ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நானும் மட்டும் எனக்கும் வச்சு யோசிச்செல்லாம் பார்த்தேன் சாருக்கு சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் பார்த்தா அவங்க காட்டுற நேவி பெப்சி ப்ளூ இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க புடவை காட்டினாங்க.
ஸோ நாங்கள் கடைக்கு போய் அந்த புடவை செலக்ட் பண்ற கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு வாங்க.
பட்ஜெட் ஒரு 20K.
ம் வாய்ப்பில்லை.
20K
நீ வீடியோவில் போய் தான் சொல்கிற பற்றியா 20Kன்னு?
சும்மா சொன்னேன். ஆனால் பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறோம். நான் இவன்ட்டு கேட்டு பார்த்தேன்.
சும்மா ஊரே கழுவி ஊத்துற மாதிரி நீ ஏன் வார்த்தை விட்டு வாங்கிக்கிற? போனே போகும்போது குழுவும் தெரியும்.
இது டிஷ்யூ தானே? அந்த மாதிரி
ஆமாம், ப்ரொமோஷன் ஆகி வெளிலேருந்து உள்ளே வந்துட்டீங்களா? ஆமாம்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே இல்லைடா அஸ்வின்.
ஈ ஈ ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுங்க.
ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுமா?
ஐயோ ஐயோ, எங்கள் அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்.
60ஆம் கல்யாணமா உனக்கு?
உங்கள் கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்.
உன் கல்யாணத்துக்கு புடவையா?
உங்களுக்கு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம்.
ஏன் கல்யாணத்துக்கு?
ஆமாம், மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
எனக்கு கல்யாணம் ம் பார்த்தா
பார்க்கலாம்.
இப்போ தான் தமிழ் மேட்ரிமோனியில் பார்த்தேன்.
ஏதோ குச்சி வந்து கிழவன் ஏதாவது வந்தோன்னா
குச்சி விடுற கிணவெல்லாம் இல்லை, ஜிம்மில்
இனிமேல் வந்து என்ன பண்ணுறான் தட்டி தூக்கம்.
<laughs>
போட்டுறாத.
இல்லைம்மா.
மெரூன்
இல்லை, எக்கச்சக்க கலர் காட்டிட்டாங்க. இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கா.
இது பாருங்க. ஆனா இதுவும் ரெட்டுக்கு இதாக தான் வரும். ஆனா மெரூன்லாம் சூஸ் பண்ணவே கூடாது.
இன்னைக்கு மாட்டினாங்க சேல்ஸ்மேன் எல்லாரும். இவட்ட தூங்கிட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு வந்துட்டு என்ன பண்றா இவ?
எங்க அம்மா இது எடுத்துக்கோ, இது நல்லா இருக்கு, இது எடுத்துக்கோ.
இதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோ நான் சொல்லிட்டா சொல்லுவாங்க.
எனக்கு பிடிக்கணும்ல.
டேய், அதெல்லாம் பிடிச்சாதான் பிடிக்கல, ஏதோ ஒன்று எடு.
ஒன்று வந்து ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கு, அதை எடுத்தா பின்னாடி டெக்கரேஷனுக்கு செட் ஆக மாட்டேங்குது.
ம்,
டெக்கரேஷன் ஃபோட்டோ இருக்கிறதுனால நமக்கு அந்த டெக்கரேஷனை பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு இது.
பிடிக்குதோ இல்லையோ எடுத்துருங்க சார். நான்லாம் இப்படி பிடிச்சா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை, அந்த மாதிரி பிடிச்சதோ இல்லையோ.
இந்த மாதிரி இதுவும் எடுத்துக்கிட்ட பேசாம
நல்லா தான் இருக்கு பார்க்க. ஓகே, சூஸ் பண்ணிட்டேன். எவ்வளோதான் டிசைட் பண்ணிட்டேன், முடிஞ்சுச்சு.
எவ்வளோ மூணு சைடும் பண்ணி போடுவோம். இதுதான் ஈஸியாக.
புரியல. செகண்ட் டெஸ்ட்டு போயிட்டுருக்காங்க மேடம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ப்ளூ பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளூ. ஏய், ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பேன். நல்லா இருக்கும். ம்.
தூக்கிட்டு இருக்கனால தேவசேனா மாதிரி இருக்கா?
புடவை வந்து வாங்கிட்டோம், முடி போட வந்திருக்கோம்.
இது கழுத்துக்கா?
புடவைக்கு நான் ஆசைப்பட்டது என்னன்னா, நம்மளோட ஸ்பெஷல் டேக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
என்னன்னா பிக் டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எவ்வளோ ஸ்பெஷல் டே
சரி ஓகே, பிக் டே மறந்துட்டா.
லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணம்.
ம் ம் ம்
கல்யாணத்துக்கு தான் இப்படி பார்த்து பார்த்து எதுவுமே பண்ணல.
ம் இதுக்காவது பார்க்காம எல்லாத்தையும் தாம் தூம்னு பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தாம் தூம்லாம் இல்லை, புடவை என்ன எப்பவுமே நம்ம கூட இருக்க போறவங்க தான்.
ம் தாம் தூம் இல்லை, ஆதி பகவான் தனி ஒருவன்.
பில்லெல்லாம் கண்டிப்பா நான் சொல்லவே மாட்டேன்.
சொன்னா கண்டிப்பா திட்டுவீங்க.
இல்ல இல்ல, இதை விட கிராண்டா எடுக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க, ஆனா நாங்க இருக்கக்கூடாது. நாங்க எடுத்தா திட்டுவாங்க.
ஏன்
மக்கள் எல்லாருக்குமே நம்ம எடுத்தா திட்டுவாங்க.
இல்ல, சில பேர் சாரு நல்லா இருக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆனா
உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் அஸ்வின் இதை கூட செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படின்னு சாருவே 4 பேரை கேட்க சொல்லுவா. வேற யாரும் இல்லை, அவளே 4 பேரை கேட்க சொல்லுவா.
இப்ப திடீர்னு இப்போ ஒரு அஸ்வின் ஒரு வார்த்தை சொன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா,
கெட்ட வார்த்தையா இருக்கும் இல்லையா?
இல்ல நான் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி, ஏ அஸ்வின் கல்யாணத்துக்கு தான் புடவை எடுக்கல, தீபாவளிக்காக எடுத்துக்கிறேன், தீபாவளிக்கு எடுத்துட்டேன், கல்யாணத்துக்கு தான் புடவை எடுக்கல, அங்க எடுக்கிறேன் இங்க எடுக்கிறேன்னு ஒவ்வொரு தடவையும் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாதுன்ட்டு இருக்கிறதுலே அதிகமா பணம் கொடுத்து வாங்கின புடவை இந்த புடவை தானே அப்படின்னு சொல்லி.
இந்த புடவை தான் இப்போ வாங்கியிருக்க புடவை தான் இருக்கிறதுலே சாரு கிட்ட இருக்கிறதுலே ஹையஸ்டான அமௌண்ட்ல இருக்க புடவை.
ஆமா, அதான் குழந்தை பிறந்து குழந்தை ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு இதை விட ஹையஸ்டா அஸ்வின் எடுத்து கொடுப்பான்.
அதுக்கு வரைக்கும் அஸ்வின் இருந்தனா பிச்சை எடுத்தாதான் வாங்கி கொடுப்பான், பிச்சை எடுத்தாதான் வாங்கி கொடுப்பான்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. உண்மையிலேயே நான் பிச்சை எடுத்து தான் வாங்கி கொடுக்கணும்.
எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸுல சொல்ல போனா இது
போட்டுக்க போட்டுக்காங்க. ஆமா, ஏய் ஏன்டா அப்படி சொல்ற?
எங்க அம்மா இல்ல, நானே ஐயோ இவ்வளோவா இவ்வளோவான்னு நான் ஒவ்வொரு நகைக்கு ஒவ்வொரு புடவைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எது பணத்தை ஏன் பாக்குற அப்படின்னு.
பணத்தை அவங்க பார்க்க மாட்டாங்க, நம்ம தானே பார்க்கணும். அதான் இதே அமௌண்ட்டுக்கு நான் போய் எனக்கு வேட்டி சட்டை எடுக்கிறேன் பாருங்க.
விடு.
என்ன எனக்கு வேட்டி சட்டை நான் மட்டும் வாயை பொளக்குற?
அதானே நீ போய் இருந்துட்டு
இல்ல அஸ்வின் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்.
மாட்டேன்.
பேசவே வைக்காத.
மனசு வந்து தொலையாது எனக்கு அதுக்கு மேல.
எனக்கு வந்து இந்த நகை புடவையிலலாம் ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு. நான் வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த புடவை வேணும்னா வேணும்னு வாங்கிடுவேன்.
அழுகுறேன் சொல்லுங்க.
ஆனா அஸ்வின் வந்து நேத்து ஒரு ஷர்ட் எடுத்தான் 800 ரூபாய்க்கு. அதை வந்து 2 நாளா சொல்லிட்டு இருந்தான், 800 ரூபாய்க்கு சட்டை எடுத்துட்டேன், 800 ரூபாய்க்கு சட்டை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டே இருந்தான். ஏன்டா நாங்க இல்ல நார்மலா நம்ம டாப்லாம் எடுத்தாலே ஒரு 1000 ரூபா அந்த மாதிரி வரும்ல கொஞ்சம் நல்லா எடுத்தா. ஸோ 800 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து ஏன்டா இப்படி பண்ற, அது எங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆனா கேர்ள்ஸ் வந்து அசால்ட்டா 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம் எல்லாருமே.
இன்னும் அழகா
ஏமா
ஆமா தானே, 20,000 ரூபா இருந்தாலும் விடு, ஏய் இருப்ப விடு அப்படிங்கிறது. காசு கேட்டா ஒண்ணும் தரதில்ல.
நீ தான் காசு கட்டணுங்கிற மாதிரி. காசெல்லாம் கட்டியாச்சு.
அதுக்கு அடுத்து வேற என்ன வேலை? வேற எந்த வேலையும் இல்லை. வீட்டுக்கு போய் ட்ரெஸ் பிரிச்சு பார்க்கலாம்.
அடுத்து வந்து அஸ்வினுக்கு வந்து நான் ஒரு சைடு வந்து இமேஜின் பண்ணியிருக்கேன் காஸ்டியூம்.
அம்மா தாயே அப்படின்னு பிச்சு அந்த மாதிரி இமேஜின் பண்ணிருக்கியா? எனக்கு தெரிஞ்சு
இப்ப என்னால இன்னைக்கு ஃபுல்லா வாயவே திறக்க முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஏதாவது வாங்கி தந்துட்டானா,
வச்சு செஞ்சிருவேன்.
ஏதாவது வாங்கி தரணும், இல்ல நீ இவனால எனக்கு இந்த வேலை ஆகணும் நாளைக்கு அப்படின்னா என்ன பேசினாலும் அமைதியா இருப்பேன், சண்டையே போட மாட்டேன்.
இப்போ அவன் ஒரு கம்மா வாங்கி தந்தானா, அதே மாதிரி நீ அதே மாதிரி நல்ல விலைக்கு வரும் அவனுக்கு வாங்கி கொடு. ஒரு ரூபா கம்மியான பரவாயில்ல.
இதுல இருந்து ₹1 கம்மியானாலும் பரவாயில்ல, அஸ்வினுக்கு வேட்டி சட்டை எடுத்து கொடுங்குறாங்க.
ம்,
ஆனா என்னை விட ஜாஸ்தி தான் ஆகக்கூடாது.
பரவாயில்ல, ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல,
நான் எடுத்து தரேன், அவன் வாங்கிப்பானான்னு கேளு. இந்த விலைக்கு நான் அவனுக்கு எடுத்து தரேன், வாங்கிப்பானான்னு கேளு.
கண்டிப்பாக வாங்கிக்கோ.
நான்லாம் வாங்க மாட்டேன். எனக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டும் சேர்த்து 1000 ரூபா முடிஞ்சு, அவ்வளோதான். அதுவே அதுக்கு என்னடியா?
என்னடா அப்ப இருந்து தலைய களைச்சிட்டே இருக்க.
ஏன்னா இப்பதான் அடிக்க முடியும், அடிச்சாதான் வாங்கிப்ப நீ. இந்த மாதிரி டைம்ல அடிச்சாதான் வாங்கிப்பேன், இல்லை எப்ப பார்த்தாலும் திருப்பி அடிப்பேன்.
இதோட 2வது தடவை அடிக்கிறான்.
ஏய் ஏய் பேசவே கூடாது. நான் அடிச்சா நீ வாங்கிப்ப.
ஏய் நான் புடவே வேணான்ட்டு நான் போயிருவேன்டா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
வாய்ப்பு இல்லை, போக மாட்டா அப்படிலாம்.
வாய்ப்பே இல்லை மணி.
வேற இன்னைக்கு ஒரு நாள் அதாவது டிராஃபிக் போலீஸ் கிட்ட ஏதாவது ஃபைன் கட்டி மாட்டிக்கிட்டோன்னு வச்சுக்கலாம், அந்த ரிசிப்டை வச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சுத்தலாம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த ரிசிப்டை வச்சுட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அவளுக்கு அடிதான்.
ஒரு நாள்ல எனக்கு வளகாப்பு வரைக்கும் இத எனக்கு சொல்லுவான்.
இப்போ நான் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நான் திருப்பி ஏதாவது ரெண்டு அடிச்சு தெரியாமல் அடிச்சிட்டேன்னு வச்சுக்கலேன், தூக்கி வச்சுட்டு எனக்கு தேவையே இல்லை, நீ அடிச்சிட்டல அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நானே போய் சொல்லி சரி சாரி சமாதானம் வாங்க அப்படின்னு சொல்லி நானே போய் மறுபடியும் அது என்னமோ ஒரு ட்ரிக்கு வச்சிருக்காங்க.
மறு ரோட்டில் நீ
இவங்களே தப்பு பண்ணுவாங்க, அப்புறம் இவங்களே நம்மளை வந்து சமாதானப்படுத்துவாங்க.
இல்ல அஸ்வினுக்கு வந்து நான் என்னென்ன பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன்னு அவனுக்கு நல்லா தெரியும்.
தெரியும், நல்லா தெரியும்.
தெரியும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் படிச்சுக்கிறேங்கிற.
அதனால
இல்ல ஏய் சொல்லு, நான் உனக்கு எதுவுமே வாங்கி தந்தது இல்லையா?
இவரு
ஆ வாங்கி சொன்னேன்.
அதனால நீங்கள் நடு ரோட்லேயே அதெல்லாம் கேட்கக்கூடாது.
இவனுக்காக நான் பணம் சேர்த்து வச்சு ஃபர்ஸ்ட் எல்லாரும் தெரியும், ஃபர்ஸ்ட் பர்த்டே, கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு இவனுக்காக பணம் சேர்த்து வச்சு செயின் எடுத்து கொடுத்தேன். ஒவ்வொன்றுமே நான் உனக்காக தான் அஸ்வின் பாக்குறேன்.
இந்த ஒன்று தான் எனக்காக பார்ப்பேன்.
இதுக்கு இல்ல, இவனுக்கு நான் ட்ரெஸ் பர்த்டேக்கு போய் ஒரு ஒரு தடவை ட்ரெஸ்
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பக்கத்தில் வா. இந்த செயின் எத்தனை சவரம்?
ரெண்டரை ரெண்டரை
ஆ, 2.5 சவரம் செயின். நீ கழுத்துல மாட்டிருக்க தாலி எத்தனை சவரம்?
உனக்கு வந்துருச்சு. போடா.
அசிங்கமா.
பிளவுஸ் கட் பண்ணிட்டீங்களா? இல்ல இல்ல, ஓகே ஓகே. என்ன சொன்னா தாலி சரடு எத்தனை சவரன்னு கேட்டீங்களே, நான் எதுக்காக இதை வாங்கினேன்னா, நாளைக்கு இது வந்து ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி போடணும்னு ஆசை, இந்த ஸ்டைல்ல.
ஆமாம், எத்தனை சவரம்? இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்து யோசிச்சியா?
இல்ல இல்ல, இந்த ஸ்டைல்ல போடணும்னு ஆசை.
சரி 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 சொல்கிறேன்.
நாளைக்கே நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மளா வச்சுதான் ஆகணும்.
சூப்பர்ரா.
எனக்காக நான் வாங்கல இது.
ஓ, எனக்கு அப்போ அடுத்த தடவை நெக்லஸ் வாங்கி நான் போட்டுக்கிறேன், நீ போடாத.
நெக்லஸ் வாங்குற பிளானே இல்லை.
விட அடுத்து எதுவும் தங்கம் தங்கம் வேணாலும் நானே வாங்கிக்கிறேன்.
ஸோ எல்லாமே இது பண்ணி இது பண்ணி
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், எனக்கு தெரிஞ்ச ஒரு வியர் பண்ணியிருப்பாங்க, ஒரு 3 சாரி 4 சாரி கிட்ட வச்சு பார்த்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம என்ன சாரி எடுத்தோம் அப்படிங்கிறத வந்து காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன், வீடியோலேயே காட்டியிருப்பீங்க.
காட்டியிருப்போம். நாங்க வந்து அந்த சாரி வந்து செலக்டே பண்ண கிடையாது. சரி சும்மா வச்சு பார்ப்போம் இந்த புடவைய அப்படின்னு வச்சு பார்த்தாதான் எனக்கு வச்சு பார்த்தோன்னே பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க சொல்லிட்டேன். சும்மா வியர் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு வியர் பண்ணும்போது தான் செம்மையா இருந்துச்சு.
இந்த சாரி வந்து ரொம்ப இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே.
எங்க ரெண்டு பேத்துக்குமே பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. இது என்னது?
ஆஹா, நல்ல மனம். தெரியல அந்த ஸ்மெல் தான் இந்த ஸ்மெல்லோ.
குங்குமமோ ஏதோ சந்தனமோ ஏதோ வச்சு, சந்தனம்னு நினைக்கிறேன்.
சூப்பராக ஸ்மெல்லே நல்லா இருக்கு.
சந்தனம்.
அதான் ஓப்பன் பண்ணே ஸ்மெல் போல். ஸோ மேடம் வந்து இந்த சாரீ தான் வாங்கியிருந்தாங்க. இது வாங்குறதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இவ்வளோ எப்படி சொல்கிறது, இப்போவே எதுக்கு வாங்குறீங்க அப்படி இப்படிலாம் கேட்குமா. மொத்தமாக வந்து தீபாவளிக்கு சாரீ வேணான்னு சொல்லிட்டா. ஸோ தீபாவளிக்கு புடவை வேணாம், மொத்தமாக நம்ம இதுலேயே எடுத்துக்கலாம். சூழ்நிலை தெரிந்த ஒரு பெண். ஸோ அதனால் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல. தீபாவளி ட்ரெஸ் வந்து இந்த நடுவில் இந்த ஃபங்க்ஷன் வச்சோம், 5ஆம் மாதம் வளகாப்பு வச்சோம். அப்போ வந்து அவங்க அம்மா நிறைய பேர் புடவை இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, எல்லாரும் புடவை எடுத்து கொடுத்தாங்க.
ஸோ எனக்குமே வேட்டி சட்டையெல்லாம் நிறைய பேர் கொடுத்தாங்க.
அது இல்லாம அதுவும் இல்லாம நிறைய புடவை இருக்கு.
ஸோ அதை வச்சு ஓட்டிக்கலாம்.
சரி அதவே ஏதாவது கட்டிக்கலாம். தீபாவளிக்கு புடவை கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டாங்க, நானும் விட்டுட்டேன்.
ஸோ இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் ஆசைப்பட்டு எடுத்தால் இருக்கிறதுலேயே இதுதான் இவகிட்ட இருக்கிறதுலேயே பெரிய அமௌண்ட்டில் இருக்க ஒரு புடவை நினைக்கிறேன். ஸோ இந்த வளகாப்பை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும். 5வது மாதம் வளகாப்பு நடத்தி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய இதனால தான் உனக்கு உடம்பு முடியாமல் போச்சு, ஆடாத அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆடெல்லாம் இல்லை, நான் என் வாழ்க்கையிலேயே முதல்ல ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் நான் சொந்தமாக நடத்தணும்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் எங்களுக்கு. ஆமா,
இது ஆடுற மாதிரி சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு வந்து என்னுடைய வழி தெரியாது. ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஒரு ஃபங்க்ஷன் என் வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் நான் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன், அதை நல்லா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டு இருக்கேன். சில பேருக்கு அது ஆடுற மாதிரி தெரியுது. ஸோ அவங்களாம் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஆடலாம் இல்லை.
என் ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடக்கணும்னு பார்க்குறேன்.
ஏன்னா நாங்க எல்லாருக்குமே நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அது இல்லாம எங்களை சுத்தி இருக்கவங்களுக்குமே தெரியும், நாங்க வீண் செலவு எதுவுமே பண்ண மாட்டோம். எங்களுக்கு எப்படி சொன்னா ஃபங்க்ஷன் இது எங்களோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்போ நாங்க எப்படி இருக்கணும் அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இந்த புடவை எடுத்தது.
இது ஒரு பெரிய மெமரி. ஸோ இந்த மெமரியை நாங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும்.
ஆமா, இதெல்லாம்
இது வந்து ஒன் யூஸும் இல்லை, இது ஒன் யூஸும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ இது பத்திரமா இருக்க முடியும்.
அது இல்லாம நான் ஒரு ட்ரெஸ்ஸை எப்படி பொத்தி பொத்தி வச்சுப்பேன்னு அஸ்வினுக்கு தெரியும்.
ஆமாம், பழைய ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் தூக்கி போடனா போட மாட்டா. அதை எப்படியாவது அதை பண்ணி இதை பண்ணி வச்சுட்டு இருப்பா.
அந்த மாதிரி இந்த புடவையெல்லாம் என்னோட எப்படி சொல்றது, நாளைக்கு என் பேத்தி இவங்கெல்லாம் வந்து இந்த பாட்டியோட பட்டு சேலை அப்படின்னு எடுக்கணும், கன்ஃபார்ம் வச்சிருப்பேன்.
பொக்கிஷம் சொல்கிற அளவுக்கு வச்சிருப்பா, கன்ஃபார்ம் வச்சிருப்பா. ஏன்னா எனக்கு தெரியும் அந்த மாதிரி நிறைய புடவை வச்சிருப்பா.
ஏன்னா எங்க பாட்டியோட பட்டு புடவைங்களா நான் கொடுக்க விட மாட்டேன், அம்மா அதை வெய்மா அதை வெய்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருப்பேன். ஸோ என்னோட பட்டு
ஸோ இந்த புடவையை வந்து நீங்கள் எப்படின்னா இன்னும் வந்து ஆரி ஒர்க்கு அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் வந்து ஃபுல்லாக கட்டி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நானுமே அன்னைக்கு தான் பார்ப்பேன். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப.
அது இல்லாம இந்த சாரி என்னை விட அஸ்வினுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆமாம், நான் வந்து எப்படின்னா
நான் வந்துட்டு 2-3 மைண்ட் செட்ல இருந்தேன், இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் பின்னாடி சொல்லிட்டே இருந்தேன், சாரு நேவி சாரு, சாரு அந்த நேவி சாரு, சாரு அதுதான் இதை எடு சாரு இதை எடு சாருன்னு நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நேவி இல்ல பெப்சி ப்ளூ, இது ப்ளூ மயில் பச்சை மாதிரி.
ஏன்னா நிறைய வச்சு பார்த்தாங்க. வச்சு பார்த்ததில் அதா இதா ஏதோ யோசிச்சுட்டு இருந்தா, சாரு அது சாரு சார் அது சார். அப்புறம் பார்த்துட்டு சரி ஓகே அதுவே ஓகேண்ணா. அதை வச்சு பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக செட் ஆயிரும். மேடம் வந்து வச்சு பார்த்தோன்னே அஸ்வின் அழகா இருக்குல்ல என் ஃபேஸை பாரு அப்படின்னா. அது எனக்கு நல்லா இருந்துச்சு, கேட்டதுக்கு கேவலமாக இருக்கும் மூஞ்சி, புடவை தான் நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லி சமாளிச்சேன். ஆனால் அழகாக இருந்தா எனக்கு நல்லா தெரியும். ஸோ இதுக்கு வந்து என்ன மேட்சாக வந்து நான் இன்னும் ட்ரெஸ் எடுக்கல. ஸோ அதனால் வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுப்போம், இதுக்கு மேட்சாக என்ன ட்ரெஸ் எடுத்தால் நல்லா இருக்கும்?
நாங்க வந்து 2 இது சூஸ் பண்ணியிருக்கோம்.
கோல்டுலேயே
எப்படின்னா இமேஜின் பண்ணி வச்சிருக்கோம், எதுவும் எடுக்கல. கோல்டு ஃபுல் கோல்ட்ல வந்து வேஷ்டி ஷர்ட் வந்து நல்ல கிளாத்ல எடுக்கலாம், எடுத்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருக்கு.
கோல்டு எடுத்தால் நல்லா இருக்குமான்னு சொல்லுங்கள்.
இன்னொன்னு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை white colour.
இன்னொன்று வந்து என்னது, White colour shirt white colour வேட்டிலேயே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் எது மேட்ச் ஆகும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பார்த்துட்டு யார் நான் கரெக்டாக கமெண்ட்டோ இல்லை நிறைய பேர் எது கமெண்ட் பண்ணுறாங்களோ ஸோ அதையே நான் வாங்கலான்னு இருக்கேன். இந்த பொறுப்பு வந்து உங்ககிட்ட எப்போவுமே அஸ்வின் உங்களிடம். ஸோ உங்கள் அந்த பொறுப்பு வந்து உங்களிடம்.
என்ன என்னை கெட்டவளாக்கிறாதா?
இல்லை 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 அப்படி இல்லை, அவங்க சொன்னால் சரி கொஞ்சம் நல்லா இருக்குமே பார்க்க நல்லா இருக்கும்னா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஏதோ நிறைய பேருக்கு நிறைய இது தோணும், அது சொல்லுங்க. ஆனா எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட்ல எடுத்தா நல்லா இருக்கும் அஸ்வினுக்கு. ஏன்னா ப்ளூ ஒயிட் செம காம்பினேஷனா இருக்கும். ஏன்னா அந்த தீமுக்கு கோல்டன் எல்லோங்கிறப்போ நமக்கு லைட்டுக்கும் பின்னாடி கோல்டன் தீமுக்கும் சுத்தமா செட் ஆகாத மாதிரி இருக்கும்.
ஸோ எங்கள் தீம் வந்து உங்களுக்கு பார்த்தா உங்களோட ஐடியாஸ் கிடைக்கும். பட் தீமை வந்து நாங்கள் இப்போ காட்டல.
இப்ப ரிவீல் பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த
தீம் வந்து செட் பண்ணதுக்கப்புறம் மண்டபத்தில் இன்னும் கொஞ்ச நாள் தான். ஸோ மண்டபத்தில் செட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் என்னுடைய அந்த பேக்ரவுண்டு டெக்காரை காட்டுறேன்.
அது வந்து நாங்க ஒரு எப்படி சொல்றது ஃபுல்லா தமிழ் தீம்ல வச்சிருக்கோம். அது வந்து பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். இதை வந்து நான் சொல்றதை விட நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா நல்லா தெரியும்.
நேரில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் பார்த்தீங்கன்னா,
போன்ல நேர்ல வரவங்களும் எப்படின்னு வரவங்க எப்படின்னு
ஏன்னா நிறைய பேர் இன்வைட் பண்ணுவோம். ஸோ யாருமே இன்வைட் பண்ண மாட்டோம்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து திருப்பூருக்குள்ளே, ஏன்னா எங்களுக்காக வந்து ஊர் கடந்து வேற ஒரு ஊர்ல இருந்து இங்கே வர்றது இந்த மாதிரிலாம் யாரும் வேண்டாம். ஸோ திருப்பூருக்குள்ளே யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஸ்டால் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவங்களுக்கு வந்து location and date and time எல்லாமே சொல்கிறோம். கண்டிப்பாக வாங்க. நான் இப்போ அந்த அஞ்சாவது மாதமே பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து சுமதி அக்கா வரலையா, ராமி அக்கா வரலையா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்கல்ல.
ஆமா, நிறைய பேர் கேட்டீங்க.
ஸோ நான் ஏன் அவங்களெல்லாம் கூப்பிடல அப்படின்னா, இந்த அஞ்சாவது மாதம் நார்மலாக நான் சிம்பிளாக வீட்டில் பண்ணுறது. இதுக்காக வந்து அவங்கெல்லாம் 5000 6000 பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு நம்மளுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். ஏழாவது மாதத்துக்கு கண்டிப்பாக கூப்பிடுவோம். அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக வந்தே ஆகணும் இவங்கெல்லாம். என்ன அவங்களே வரமாட்டேன்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்தே ஆகணும். பிடிச்சி தர தர இழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அடிக்கடி இங்கே வர வேணாம், அஞ்சாவது மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது மாதம் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
ஆனா கூப்பிட்டு கண்டிப்பா வந்திருப்பாங்க. ஆனா எங்களுக்கு மனசு இல்ல, ஏன் அங்க இருந்து அவங்க வரணும், 5வது மாசத்துக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிதான் எங்களுக்கு இருந்துச்சு.
ஆமாம், ஏழாவது மாதம் கூப்பிட்டு வச்சு சிறப்பாக கவனிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட். அஞ்சாவது மாதம் கூப்பிட்டு ஐயோ எங்கே கவனிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற ஃபீல் இருக்கக்கூடாது.
7வது மாசம் எந்த ஒரு குறையும் இல்லாம நடக்கணும்.
ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷன், அதான் என் வீட்டு ஃபங்க்ஷன், நான் நடத்துகிற ஃபங்க்ஷன், எல்லாருமே எங்கள் ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட் டைம் வராங்க அப்படின்னும் போது அதை இன்னும் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும், அது எல்லாருக்குமே மறக்க முடியாததாக இருக்கணும்னு சொல்லி நான் ஒவ்வொன்றா யோசித்து ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஒவ்வொன்றா யோசிச்சு வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அடுத்தடுத்த விளாக் கண்டிப்பாக நல்ல விளாகாகவே வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கை. பாய்.
பாய்.